வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். போன பதிவுல நிறைய பரியாக்கின சிவபெருமானின் திருவிளையாடலை பார்த்தோம். இந்த வாட்டி பரிநரியாதல் 60 திருவிளையாடல் புராணம். ஓம் நம சிவாய. மங்கள வாத்தியங்கள் முழங்கி வர, சேனைகள் ஆரவரித்து பின்தொடர, அஷ்டமங்கல பொருள்களை தாங்கி மதுரை மகளிர் எதிர்வர, திருவாத ஊரான மாணிக்க வாசகர் தன் திருமனைக்கு பாண்டியன் அளித்திட்ட பல வகை சிறப்புகளோடு வந்து சேர்ந்தார். அப்போது என்ன நடந்தது என்று தன்னை வினவியவர்களுக்கு இன்மொழி புகன்று மாணிக்க வாசகர் மகிழ்ந்தார். தம்மை காண வந்தோர் உடன் வந்தோரும் அவரவர் மனைக்கு திரும்பிச் சென்ற பின் மாணிக்க வாசகர் ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து சிந்திக்கலானார். இறைவன் நாம் வேண்டியபடி குதிரை வாங்கும் பொருட்டு நான் கொண்டு சென்ற பொருள்கள் அனைத்தையும் தன் அடியாருக்கும் தாமுமாக கை கொண்டருளினார். எளியவனாக என்னையும் திருப்பணிகளை செய்விக்க வைத்து பிறவி பிணியை போக்கி அருளினார். அது மட்டுமல்லாது பாண்டிய மன்னன் மகிழுமாறு நல்ல உயர்ஜாதி குதிரைகளை கொணர்ந்தும் இனி கவலை கொள்ள ஏதும் இல்லை என்று எமக்காக்குமாறு செய்தருளினார். இனி நான் என்ன செய்திடப் போவது? சிவானந்த அனுபவத்தில் எப்போதும் நிலை நிற்குமாறு என்ன தவை வழியே நான் செலுத்துவதே ஆகும் என்று பேராவா கொண்டார். இம்மை மறுமையாக இரண்டிலும் இன்பங்களின் பற்று சிறிதுமின்றி சதா சர்வ நேரமும் சோமசுந்தர பெருமானின் திருவடிகளையே உள்ளத்தில் பதிந்திருந்தார். மாலை பொழுது கழிந்தது, இரவு துவங்கியது, நள்ளிரவானது. அரிமர்த்தன பாண்டியன் அரண்மனை குதிரை பந்தியில் இருந்த குதிரைகள் அனைத்தும் இறைவனின் திருவிளையாடால் தம் சுய உருவான நரி உருவம் கொண்டன. இவ்வாறு உருமாறியதும் குதிரை பந்தியில் இருந்த நரிகள் யாவும் ஊளையிட்டவாறு தப்பியோடி நகரெங்கும் அலைய துவங்கின. குதிரை பந்தியில் கட்டப்பட்டிருந்த உண்மையான குதிரைகளை அவை கடித்து குதறின. வழிந்த இரத்தத்தை நக்கி குடித்தன. நரிகள் கடித்ததால் குதிரைகள் வலி தாங்காது கனைக்க துவங்கின. நரிகளின் ஊளையும் குதிரையின் பயங்கர கனைப்பையும் ஒரு சேர ஒலித்ததும் அரண்மனை காவலர்கள் திடுக்கிட்டு எழுந்தனர். முந்தைய தினம் குதிரை பந்தியில் உத்தம குதிரைகளாக இருந்தவை அனைத்துமே நரிகளாகி பிறகு குதிரையின் குடலை பிடுங்கி இழுத்து கடித்து கொண்டிருப்பதை கண்டு திகைத்தனர். அவர்களை கண்டதும் நரிகள் மதில்களை தாண்டி ஓடி துவங்கின. சில நரிகள் சாளரத்தின் வழியே புகுந்தோடின. நுழைவாயிலின் வழியாக சில தப்பித்து ஓடின. சில தமக்கு கிடைத்த சந்து பொந்துகளிலும் ஓடின. குதிரையின் பந்தியில் எஞ்சிருந்தவை நொண்டியும் நோய் கண்டும் குருடாயும் கிழமாயிருந்த நரிகள் மட்டுமே. இவ்வாறு குதிரை பந்தையிலிருந்து தப்பி ஓடிய நரிகள் யாவும் நகரின் உள்ள குளங்கள், தோட்டங்கள், தர்மசாலைகள், ஆலைகள், ஆலயங்கள், தெருக்கள் என எல்லா இடங்களிலும் பரவி ஊளையிட்டு திரிந்தன.
இன்னிசையும் தேமதுர தமிழோசையும் வேதநாதமும் சதா என் நேரமும் ஒலித்துக் கொண்டிருந்த ஆலவாய் பெருநகரில் நரிகளின் ஊளையிடும் அவல ஒலி மட்டுமே கேட்டது. இதனால் ஆழ்ந்து உறக்கிக் கொண்டிருந்த நகரத்து மக்கள் அனைவரும் உறக்கம் கலைந்து விழித்தெழுந்தனர். நகருள் புகுந்த நரிகள் செய்த அட்டகாசத்தினை எவராலும் கட்டுப்படுத்த இயலவில்லை. இதனால் பல பொருள்கள் நாசமாயின. புறா, கோழி, கிளி போன்ற பறவைகள், பன்றிக்குட்டிகள், ஆட்டுக்குட்டிகள் போன்றவற்றை நரி கூட்டம் கொன்று குவித்து தின்ன துவங்கின. நள்ளிரவு பொழுதில் நகரமெங்கும் ஒரே அமளியாயிருந்தது. கோட்டை வாயில்கள் நள்ளிரவு என பாராது திறக்கப்பட்டன. வாயில்கள் திறக்கப்பட்டதும் நரிகள் அனைத்தும் நகரை விட்டு நீங்கி காட்டுக்குள் ஓடி மறைந்தன. பொழுது விடிந்தது. குதிரை பந்தியின் காவலர்கள் பயம் கொண்டவர்களாக பாண்டியன் அரிமர்த்தனின் அரசவையை அடைந்தனர். அச்சம் கொண்டு நடுங்கிய காவலர்கள் மன்னனை பணிந்து வணங்கி, மன்னவா, நேற்றைய தினம் கம்பீரமான தோற்றம் கொண்ட உத்தம குதிரைகளாக வந்தவை அனைத்தும் இன்று நரிகளாக மாறி ஏற்கனவே பந்தியில் இருந்த குதிரைகளின் காலனாக அமைந்தன. நகருள் புகுந்த நரிகள் பெரும் நாசத்தை விளைவித்து காட்டுக்குள் ஓடி மறைந்து விட்டன என்று உரைத்தன. அரண்மனை பந்தி காவலர்கள் உரைத்ததை கேட்ட அரிமர்தன பாண்டியன் கடும் கோபம் கொண்டு எழுந்தான். அவனது கண்கள் சிவந்தன. சீறி எழுந்தான். அவனது சீற்றம் கொண்ட அமைச்சர் குழாம் பெரிதும் அஞ்சினர். முதல் நாள் அன்று வந்து சேர்ந்த உத்தம குதிரைகளை கண்டு பேரானந்தம் கொண்ட மன்னன் அதே குதிரைகள் அன்று இரவில் நரிகளாக ஊளையிட்டு ஓடுவதை கேட்டு மிகவும் வருத்தமும் கோபமும் கொண்டான். பின் அமைச்சர்களை நோக்கி, அமைச்சர்களே, இருள் மனம் கொண்ட கள்வன்தான் வாத ஊரான் என்பதற்கு ஐயமே இல்லாது போனது. நம் பொக்கிஷ பொருள்களை அனைத்தையுமே அவன் கவர்ந்து கொண்டான். நரிகளை பரிகளாக்கி நம் முன் வர செய்து என்னமோ ஒரு மாயத்தை கயவன் செய்துள்ளான். கண்டீரா? வாத ஊரானை என்ன செய்யலாம் என்று கேட்டான். அது கேட்ட அமைச்சர்கள், வாத ஊரான் செய்தது மன்னிக்க முடியாத கடும் குற்றம் அல்ல மட்டுமல்ல, பெரும் பாவமும் கூட. அவன் செய்நன்றி கொண்டவன். இனி நாங்கள் உரைத்திட என்ன உள்ளது என்று பதில் உரைத்தனர். அதே சமயம் தன் மனையில் மாணிக்க வாசகர் நாணமயமான பேரின்ப சாகரத்தில் மூழ்கியிருந்தார். மன்னன் அரிமர்தன மனதிற்குள் கந்த உத்தம ஜாதி குதிரைகளை அவனுக்கு அளித்தமையால் கவலையை ஒழித்தேன் என்றெண்ணி மகிழ்ந்திருந்தார். நடந்தவை ஏதும் அறியாமல் தன் மனையில் இருந்து அரசவைக்கு சென்று மன்னன் முன்பாக நின்று வணங்கினான். தன் முன்பாக நின்று வணங்கிய மாணிக்க வாசகரை கடும் சினத்தோடு நோக்கி அரிமர்த்தனன், நன்று செய்தீர் வாத ஊரனே, நன்று செய்தீர். அளவற்ற எனது பொன் பொருள்களை கவர்ந்து கொண்டு சென்று குதிரைகளை கொணர்ந்து நேர்த்தியோடு என் முன் நிறுத்தினீர். இது போன்ற ராஜகாரியம் உம்மை தவிர செய்ய வல்லார் அந்த அவையில் எவருள்ளார் என்று சீற்றம் பொங்க கேட்டான். ஏதுமறியாதவன் நின்ற மாணிக்க, ஏன், என்ன குற்றம் குதிரைகளுக்கு என்று வினவினார். குற்றமானே கொணர்ந்த குதிரைகள் குற்றம் ஏதோ உண்டோ?
நள்ளிரவு நேரத்தில் அவை அனைத்தும் நரியாக போனது போதாதா? அரண்மனை குதிரை பந்தில் முன்னே இருந்த குதிரைகளின் குடல்களை பிடுங்கி தின்றது போதாதா? ஊளையிட்டு கொண்டு நகரெங்கும் திரிந்து அவை அவலம் செய்தது போதாதா? இது காரும் நீர் உத்தமன் போல நடித்து பாசாங்கு செய்து என் பொருள்களை கவர்ந்து கொள்ளத்தானோ? உன் அமைச்சர் பணி மிகவும் நன்று, மிக மிக நன்று. புனிதமான அந்தணர் குலத்தில் தோன்றியதாக பெருமை வேறு உனக்கு என்று ஒருமையில் மாணிக்க வாசகரை விழித்ததோடு அருகில் நின்ற தண்டாளர்களை அழைத்து, இவனை இழுத்துச் செல்லுங்கள், என்ன உபயம் செய்தேனும் இவன் கவர்ந்த நம் பொருள்கள் அனைத்தையும் திரும்ப பெறுங்கள் என்று ஆணையிட்டான். யமதூதர்களை ஒத்த தண்டாளர்கள் தர்மத்தின் திருநூறுவாக நின்ற மாணிக்க வாசகரை பிடித்து இழுத்துச் சென்று அரண்மனையின் வாயிலின் முன் உச்சி வெயிலில் சூரியனை காணுமாறு அவரை ஆடாமல் அசையாமல் நிற்கச் செய்தனர். அத்துடன் அவரது நெற்றியிலும் கைகளிலும் கல்லினை ஏற்றி துன்புறுத்தினார். தண்டாளர் தமக்கு அளித்திட்ட துன்பங்களை பொறுக்க முடியாமல் மாணிக்க வாசகர் கீழே விழுந்து துடித்தார். நெற்றுக்கண்ணுடைய நாயகனாம் இறைவனை எண்ணி துதிக்கலானார். நாத பெருமானே, வேத பொருளே, காலனை காய்ந்தவனே, வேத பரியேறி சேவகனே, என்னை காப்பாயோ என்று புலம்பி முறையிட்டார். மாணிக்க வாசகரின் வேதனை குரல் சோமசுந்தர பெருமானின் திருச்செவியில் விழுந்தது. அவர் நிலை கண்டு மனம் நெகிழ்ந்த இறைவன் தன் பரம பக்தரை காத்திட எண்ணி வைகை நதி பெருக்கெடுத்து பெரும் வெள்ளம் என்ன பரவிட வேண்டும் என்று இறைவன் திருவுளம் கொண்டான். சோமசுந்தர பெருமானின் திருவுள குறிப்பினை உணர்ந்த வைகை பெருநதியும் பெரும் வெள்ளம் என பெருக்கெடுத்து பேராசையோடு வந்தது. அதாவது பேரோசையுடன் வந்தது. கரைகள் உடைந்தமையால் வெள்ள மரங்கள் வேரோடு பறிந்து அரித்து செல்லப்பட்டன. கரும்பு, வாழை, நெல் என அனைத்து பயிர்களும் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டன. பொங்கி பெருகிய பெருவெள்ளம் ஆலவாய் பெருநகரின் மதில் சுவருக்கு அருகாமையில் வந்து அங்கிருந்த பல வீடுகளையும் குடிசைகளையும் அடித்துச் சென்றது. அத்தோடு நில்லாது உயர்ந்து நின்ற மதில் சுவர்களையும் தாண்டி நகருள் வெள்ளம் புகுந்து பல தெருக்களையும் சூழ்ந்தது. வைகையின் வெள்ளப்பெருக்கை கண்ட ஆலவாய் பெருநகர் மாந்தர்கள் அனைவரும் அச்சம் கொண்டு நடுங்கினார். என்ன செய்வது என்று அறியாது திகைத்தனர், தவித்தனர். இந்த ஆலவாய் பெருநகர் இன்னல் இன்னும் கடலில் மூழ்கிட காரணம் எதுவோ? நேற்று இரவில் நரிகள் நகருக்குள் புகுந்து கடும் நாசத்தை விளைவித்தனோ? இன்றோ என்றுமே இல்லாத அளவு வைகை வெள்ளமென பெருகி ஏன் இவ்வாறு பெருந்தீங்கினை விளைவிக்கின்றன? பாண்டியன் அறநெறி பிறந்து செங்கோல் தவறினேனோ? இல்லை இதுவே இறைவனின் திருவிளையாடலோ என பலவாறு எண்ணி ஐயுற்றனர். எவராலும் கட்டுப்படுத்த இயலாதவாறு பெருகி வரும் இவ்வைகை பெருவெள்ளத்தை இறைவனின் அருள் மட்டுமே அடக்கி கட்டுப்படுத்த முடியும் என்று தமக்குள் கூறிக்கொண்டனர். வைகையின் பெருவெள்ளத்தை தண்டாளர்கள் தம் தம் உடைமைகளை காத்திட எண்ணி மாணிக்க வாசகரை விட்டு சென்றனர். தண்டலால் இருந்து விடுபட்ட மாணிக்க வாசகர் நேராக திருக்கோயிலுக்கு சென்றடைந்தார். சோமசுந்தர பெருமானின் சந்நிதியில் நின்று தேன் மதுர தமிழ் இசையால் இறைவனை துதித்து வணங்கி பேரின்ப பெருங்கடலில் மூழ்கியிருக்கலானார். அடுத்து வர பதிவு பிட்டுக்கு மண் சுமந்தல்.
இதோட தொடர்ச்சியை அடுத்த பதிவுல நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.